Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி வந்து நம்ம இந்த மீனோட மண்டையை மட்டும் எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து மீன் குழம்புக்கு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு நல்லா பொரியவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து கருகிடக்கூடாது. வெந்தயம் லேசாக கலர் மாறவும் ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து லேசாக இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகவும் நான் மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வேகிறதுக்கு உப்பு. வெங்காயம் தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். இந்த மாதிரி மசிஞ்சு வந்த பிறகு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால வந்து நான் தனி மிளகாய் பொடி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் செய்கிறது வந்து காரம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் குழம்பு தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மீன் குழம்புக்கு வந்து மீடியம் சைஸ் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த புளியை வந்து நல்லா கரைச்சி நம்ம இந்த மசாலையோடு சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சு நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வேகும் போதே ஏற்கனவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம், அதனால கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு இது வந்து நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரெண்டு மாங்காய் சேர்த்துருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் மாங்காய் இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிறேன். நம்ம மாங்காய் போடாமலும் செய்யலாம்.
மாங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து மீன் போட்டுடலாம். இப்போது நம்ம இந்த மீனோட மண்டை எல்லாமே சேர்த்துடலாம். இது வந்து ஊளி மீன் தான். காலையில் வந்து மீன் எடுத்துகிட்டு வந்தார். அதில் இருந்த வால் பகுதியை ஃபுல்லாமே காலையில் பொரித்து சாப்பாட்டுக்கு வந்து சாப்பிட்டாச்சு. மீனோட மண்டை மட்டும் இருந்துச்சு. அதனால நைட்டு இட்லிக்கு மீன் மண்டையை குழம்பு வச்சிடலான்ட்டு இன்றைக்கி வந்து குழம்பு வைக்கிறோம். இப்போ மீனோட மண்டை எல்லாமே சேர்த்து சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் கொதித்து வரட்டும். இப்போ மீனோட மண்டை எல்லாமே சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மீனும் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம வந்து இது கூடவே தேங்காய் பால் சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பால் சேர்க்கலை. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கடைசியாக வந்து லைட்டாக மல்லி இலை வந்து தூவி நம்ம வந்து இறக்கிடலாம். இப்போ சூடாக இட்லி ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.